வணக்கம். இன்றைக்கி ஆடி மாதம் 18ஆம் தேதி. இதை வந்து ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாவட்டங்கள் ஒன்றா இருக்கும்போதே காவிரி வந்து திருச்சி கல்லணைக்கு என்னன்ற திருச்சியிலேருந்தே ஒருங்கிணைந்த Aadiperukku, Aadi 18 அன்றைக்கி ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவோம். எப்போதும் வந்து Aadiperukku அன்றைக்கி நல்லா தண்ணி பிரளயமாக போகும். அங்கே எப்போதும் மேட்டூர் டேமில் தண்ணி கூட வருது. அவள் கர்நாடகாவில் மழை பெய்யும், எப்போதுமே பெய்யும், பெஞ்சு தண்ணி வந்துடும். வந்து மேட்டூர் டேமில் 120 அடி கொள்ளளவு நெருங்கிடும், திறந்து விட்டுருவா. ஜூன் 10, 14, 12ன்னு வச்சுருந்தா ஸ்டாண்டர்டாக திறந்து விட்டுருவா, அந்த ஜலம் வரும். காவேரியில் Aadiperukku 18ஆம் பேர்னு நம்ம சில பேர் சொல்லுவோம், சில பேர் ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவாள். அதை தாலிப்பெருக்குன்னு கல்யாணம் ஆனவாள்லாம் கூட சில பேர் போய் அந்த ஆத்தாங்கரையில் சாயந்தரம் காவிரி தாய்க்கு படைச்சிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு, அவள் படைச்சுன்னு சொல்லுவாள், நைவேத்தியம் பண்ணிட்டு காவிரியை வணங்கிட்டு அவள் தாலி மாற்றிப்பா. கல்யாணம் ஆகி சமீபமாக கல்யாணம் ஒரு வருஷம் 2 வருஷம் அதெல்லாமும் பண்ணுவாள். காவிரி தாய் வந்து நெஞ்சையெல்லும் தஞ்சை வந்து எப்படின்னு கேட்டோன்னா சோழ வளநாடு சோறுடைத்துன்னு சொல்லியிருக்கோம் நம்ம இது வசனத்தில். அதான் காலை கட்டி போரடித்தால் சென்னல் மாளாது என்று சோழன் வந்து என்ன பண்ணினான்னா யானை கட்டி போரடித்தான். அப்படி விளைஞ்ச தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த டெல்டா மாவட்டம் இப்படி இருந்திருக்கு, இப்படி இருந்துட்டுருக்கு. இருந்தாலும் நிறைய ஃப்ளாட்டெல்லாம் போடுறா, அது மன வருத்தத்தை தான் தருது. சட்டம் சொல்கிறா, சட்டத்தை போட்டாலும் ஃப்ளாட்டில் போடக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சட்டம் போட்டாலும் அது 5 வருஷமாக விளையலைன்னு சொல்லி அதுக்கு லூப் ஹோல்லாம் இருக்குது பண்ணிடுறான். இருந்தாலும் இந்த பிளாட் போடுறேன்னு இருவருங்களும் இது பண்ணி அந்த வாய்க்கால் நீர் ஓடுறது பாருங்க, நீர் ஓடை, அதுலேருந்து சிறு குறு வாய்க்கால்கள்லாம் ஆற்று பாசனத்தை தான் நம்ம நம்பி மெயினாக வாழுறது. நிறையா இடத்துல இப்போ தண்ணி இல்லாத இடம் நாகப்பட்டினம், மன்னார்குடி அந்த சைடு ஃபுல்லாக டீப்வெல் மரத்தில் போட்டு தண்ணியை உறிஞ்சி போயிடுது. அதை போட்டு தான் விவசாயம் பண்ண வேண்டியிருக்கு, போடுறா. அதை போடுறது தப்புன்னு சொல்கிறது கூட தப்பு தான். இருந்தால் கூட இப்படி இருக்கும்போது இந்த காவிரி பெருக்கில் தண்ணி ஓடணும். நல்ல வேளை நேற்றுக்கு அங்கே நல்லா மழை பெஞ்சதுனால கர்நாடகா சர்ப்ளஸாக போய் கேரளாலாமும் சர்ப்ளஸாக வெள்ளக்காடாக இருக்குது. நம்ம தமிழ்நாடு எல்லாத்தையும் தாங்கிறது, இது வரைக்கும் பகவான் புண்ணியத்தில் தாங்கிறது காவிரி தாய். காவிரி தாயை வந்து நம்ம இந்த நேரத்தில் நல்லா எல்லோரும் நல்லா வணங்கணும். காவிரி தாயை வணங்கி மகிழணும். காவிரி தாய் வந்து இங்கே ஓரளவு திறந்து விட்டுட்டா கும்பகோணத்துக்கெல்லாம் நேற்றுக்கு வந்துடுத்து, முந்தா நாள் தண்ணி வந்துடுத்து சாயந்தரம். இந்த காவிரி தாயை நம்ம எங்கே இருந்தாலும் இருந்த இடத்துல நினச்சி வணங்குவோம். ஏன்னா காவிரி தாயோட அருளாசி இருக்கிறதுனால தான் கும்பகோணம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், வணங்கிமான் இந்த சைடு ஃபுல்லாக எல்லா சைடுமே விவசாயத்துக்கு ஒரு போக பாசனமாக இருந்தால் கூட அந்த காவிரி தாயை நம்மெல்லாம் இந்த நேரத்தில் நிச்சயமாக வணங்குறோம், வணங்கி மகிழ்வோம். காவிரி தாயே சரணம் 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 சரணம்னு சொல்லுவோம். வீட்டில் எல்லாரும் அவளோட முறைப்படி ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரியாக பண்ணுவாள். குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவாள், அந்த பழம் வர பேக்கிங் வர பொட்டியை வெட்டி அதை இது பண்ணி சப்பரத்தட்டின்னு விற்பா. குழந்தைகள்லாம் அதை வாங்கி 2 நாள் முன்னாடியே சப்பரத்தட்டி வாங்குவோம். சில இது இல்லாத இன்றைக்கி வாங்கி கொடுத்தாதான்னு சொல்லி அன்றைக்கே வாங்குறவாள்லாமும் இருக்கா நிறையா. அவாவாலும் பணம் பெரட்ட வேண்டியிருக்கு, பணம் பெரட்டி வாங்கணும், வாங்குறவாள்லாமும் இருக்கா. 200 ரூபா, இப்போ 100 ரூபா, இப்போ அந்த 50 ரூபா 60 ரூபா வந்து லேபர் கார்பெண்டர் சார்ஜஸ்லாம் அதிகமாக போகிறதுனால 200 ரூபா 300 ரூபா அதுக்கு தகுந்தாப்புல வீல் ஓடலைன்னா அதுக்கு தகுந்தாப்புல இருக்குது. சப்பரத்தட்டியெல்லாம் வாங்கி குழந்தைகள் சாயந்தரம் நேரத்தில் இழுத்துன்னு போகும், சுவாமி படத்தை ஒட்டி வணங்கும், காவிரி தாயை வணங்கும், காவிரிக்கு போவா. கோனகிரி ராஜபுரம் போகிற சில ஊர்லெல்லாம் சாதம்லாம் பிசைஞ்சுட்டு லெமன் சாதம் வெரைட்டி ரைஸ் எல்லாம் எடுத்துட்டு கீர்த்திமான் ஆறுன்னு அங்கே முழங்கால் மட்டும்தான் தண்ணி ஓடும் கோனேரிராஜபுரத்தில். சாயந்தரம் போய் சப்பரத்தட்டி இழுத்துன்னு போய் அந்த சப்பரத்தட்டியில் உள்ள பொட்டுக்கடலை சர்க்கரை எல்லாம் நைவேத்தியம் பண்ணி காவிரி தாய்க்கு அந்த வெரைட்டி ரைஸ் எல்லாம் நைவேத்தியம் பண்ணி எல்லோரும் காவேரியில் நின்றுண்டு சாப்பிடுவா. அதெல்லாம் பழைய நினைவுகளாக சொல்கிறேன். அதேமாரி அவாவாலும் அந்த இன்னைக்கு வந்து 18 Aadiperukku, ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம். Aadiperukku, ஆடியில் நிறையா தண்ணி ஓடினா தான் விவசாயம் செழிக்கும். அது என்ன, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் வாழும், கோன் உயரும், கோன் வாழ்ந்தால் குடி வாழ்வான்னு ஔவை பாட்டி அருமையாக சொல்லியிருக்கார் அந்த பாட்டில். அதனால் நம்ம வந்து இந்த காவிரி தாயை இந்த 18ஆம் தேதி அன்னைக்கு பண்டிகை இருக்கிறவா இல்லாதவா எல்லாருமே இன்றைக்கி காவிரி தாயை நம்ம மனசார நினச்சி பிரார்த்திச்சுப்போம். பகவான் அருளால் எப்போதும் சுபீட்சமாக நிறையா தண்ணி உண்டு காவேரியில். அது நம்ம தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எல்லோரும் நல்லா அவாவாளுக்கு பயிருக்கு என்னென்ன முடிகிறதோ அதை பண்ணுங்க. ஒருத்தர் பாய்ச்சுட்டெல்லாம் மடையை மூடாதீங்க, அடுத்த வாழ்க்கை திறந்து விட்ருங்க. எல்லாருக்கும் தேவையில்லைன்னா எக்ஸஸாகவும் திறந்து விடாதீங்க. அவாவாளுக்கு தேவையான அளவு பண்ணி விவசாயத்தை நீரை வந்து நீர் மேலாண்மையை நல்லபடியாக பண்ணி நெற்பயிரை பயிரிட்டு நம்ம தஞ்சை நெஞ்சையெல்லும் தஞ்சை அப்படி சோழ வளநாடு சோறு வைத்துன்னு சொல்கிறது பாராட்டுக்கு ஏற்ப விவசாயத்தெல்லாம் நம்ம பண்ணணும். விவசாயத்தை நம்மெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் போகிறோம். சுழன்றும் ஏற்பின்னதுலாகும், அதனால் உழந்தும் உழவே தலைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அதனால் என்ன சொல்கிறார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அவரை தொழுது விவசாயத்தை தொழுது உண்டு சாப்பிட்டுட்டு தான் போகிறோம். பின் போய் எந்த டியூட்டியாக இருக்கட்டும், அது மிலிட்ரியாக இருக்கட்டும், வீடு ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட்டாக இருக்கட்டும், உழைப்பாளி ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே காவிரி தாய் தான் சோறு வைக்கிறா, சோறு சாப்பாடு போடுறா. அதனால் இந்த வேலையில் அவளை பஞ்சபூதத்தில் ஒன்று தான் ஜலம், அதை நம்ம நினச்சி வணங்கி எல்லாம் வல்ல காவிரி தாய்க்கு நம்ம அந்த கோடி நமஸ்காரங்களை சொல்லுவோம். எல்லோரும் இந்த 18ஆம் தேதி அன்னைக்கு நல்லா Aadiperukku அன்னைக்கு மனசெல்லாம் Aadiperukku போல் வெள்ளம் போல் நல்லா கடைபட திறந்த வெள்ளம் போல் இருக்கணும்னு பிரார்த்திச்சுண்டு இந்த ஒரு அரிய வாய்ப்பினை நான் உங்களுக்கு எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி. அனைவரும் 18ஆம் தேதி அன்னைக்கு நல்லா இருக்கணும்னு இந்த காவிரி தாயை வணங்கி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramaswamy from Kumbakonam. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், செய்கிற ஒன்று தான், இருந்தாலும் சொல்லணும்னு நினச்சேன் சொல்கிறேன். குறை நிறைகள் இருந்தால் சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் இதை அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் பண்ணாதவா பண்ணுங்க. அவசியம் என்னோடய சேனல் பார்க்கும்போது நடுவில் இருக்கிற ஆரோ மார்க்கை தொடாதீங்க. கீழே இருக்கிற இங்கிலீஷ் ரெண்டு வரியை தொட்டேன்னா ஸ்க்ரீன் ஃபுல்லாக தெரியும். ஆரோ மார்க்கை தொட்டேன்னா சின்னதாக தான் தெரியும். அதனால் இங்கிலீஷ் ரெண்டு வரி இருக்கும், அதை தொட்டு நல்லா பார்த்து அனுபவிங்கோ. காவேரி தாயோட ஆசீர்வாதம் நம் அனைவருக்கும் உண்டு என இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த சிறிய ஒரு Aadiperukku வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. பெரியோர்களுக்கு நமஸ்காரங்கள், சிறியோர்களுக்கு வாழ்த்துக்கள். காவிரி தாயே சரணம் சரணம் சரணம். நன்றி. Ramasamy from Kumbakonam.